தேர்தல் நடத்தை விதிமுறையில் பாதிக்கப்பட்ட வாழ்வாதாரமே இன்னும் மீளாத நிலையில் தற்பொழுது மேலும் கொரோனா தடுப்பு விதிமுறையால் மேலும் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக மேடை நாடக கலைஞர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். pudukottai மாவட்டத்தில் திருவிழாக்கள், கட்சி நிகழ்வுகள் என இதை மட்டுமே நம்பி பிழைப்பு நடத்தக்கூடிய நாட்டுப்புற மேடை கலைஞர்கள் சுமார் 10,000க்கும் மேற்பட்டோர் உள்ளனர். வருடத்தில் பங்குனி, சித்திரை, வைகாசி உள்ளிட்ட மாதங்கள் மட்டுமே இவர்களுக்கு வருவாய் ஈட்டக்கூடிய மாதமாக இருப்பதால் கடந்த மாதம் முழுவதும் தேர்தல் நடத்தை விதிமுறை என நிகழ்ச்சிகளுக்கு அனுமதி வழங்கப்படாமல் நாட்டுப்புற கலைஞர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது கொரோனா ஊரடங்கு என்ற அறிவிப்பால் மேலும் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக நாட்டுப்புற மேடை கலைஞர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் இன்று pudukottai மாவட்ட ஆட்சி அலுவலகம் முன்பு குவிந்த 300க்கும் மேற்பட்ட நாட்டுப்புற மேடை கலைஞர்கள் ஊரடங்கு விதிமுறையில் இருந்து தங்களுக்கு மேலும் பலருடன் அளிக்க வேண்டும் என கூறியும் தமிழக அரசு நாட்டுப்புற மேடை கலைஞர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் வகையில் நிவாரணத் தொகை வழங்க வேண்டும் என்று கூறிய மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்க வருகை தந்தனர். இந்நிலையில் கொரோனா கட்டுப்பாடுகள் காரணமாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அனுமதி மறுக்கப்பட்டதை அடுத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முயன்ற நாட்டுப்புற கலைஞர்கள் இந்த பேச்சுவார்த்தை நடத்திய காவல்துறையினர் 5 பேரை மட்டும் மனு அளிக்க அனுமதித்தனர்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, கலைஞர்களை வஞ்சிக்காதே.
உள்ள 5 பேர் சொன்னா சங்கத்துக்கு ஒரு ஆளு 7 சங்கம் இருக்குன்னு சொன்னீங்க.